bhakiyaraj படத்தில் சிவாஜி நடிக்க இதுதான் காரணமாம். மனுஷனுக்கு எவ்வளோ பெரிய மனசு! இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் திரையுலகில் சிவாஜியை நடிகர் திலகம் என்று கொண்டாடி வருகின்றனர். அவரது சாயல் இல்லாமல் எந்த நடிகராலும் நடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் தொடாத கதாபாத்திரங்களே இல்லை எனலாம். ஏதாவது சிக்கலான காட்சிகளோ உணர்ச்சிகளையோ வெளிப்படுத்த வேண்டும் என்றால் பழைய சிவாஜி படங்களை போட்டு பார்ப்பார்களாம். இந்த காட்சிக்கு நடிகர் திலகம் எப்படி நடித்துள்ளார், உணர்ச்சிகளையும் முகபாவனைகளையும் எப்படி வெளிப்படுத்துகிறார் என்று பல நடிகர்களும் பார்த்துவிட்டு அதன் பிறகு அந்த நடிப்புடன் தனது தனித்திறமையையும் சேர்த்து அந்த காட்சியில் சிறப்பாக நடித்து விடுவார்களாம். அந்த வகையில் தமிழ் சினிமா உலகின் அகராதி என்றே சிவாஜியை அனைவரும் சொல்வார். இருவருடன் நடிக்க அனைத்து நடிகர்களுமே ஆர்வம் காட்டுவர். அந்த வகையில் ரஜினி, கமல், விஜய், விஜயகாந்த், பிரபு என பல நடிகர்களும் சிவாஜியுடன் இணைந்து நடித்துவிட்டனர்.
தாய்க்குலங்களின் பேராதரவு பெற்ற நடிகரான பாக்யராஜுக்கும் இந்த ஆசை நீண்ட நாட்களாக மனதில் இருந்ததாம். எப்படியாவது ஒரு படத்தில் சிவாஜியுடன் இணைந்து பணியாற்றி விட வேண்டும் என்பதுதான். அதனால் ஒரு கதையை உருவாக்கி அதில் சிவாஜிக்கு என ஒரு கதாபாத்திரத்தை கொண்டு வந்தாராம். சிவாஜியிடம் இது பற்றி கேட்கவும் அவர் உடனே ஒப்புக்கொண்டாராம். இது பற்றி பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன் என்ன சொல்கிறார் என்று பார்க்கலாம். தாவணி கனவுகள் படத்தில் சிவாஜியின் நடிப்பு திறனுக்கு முழு தீனி போட்ட பாத்திரமாக இல்லை. தாவணி கனவுகள் படத்தில் சிவாஜி நடிக்க ஒப்புக்கொண்டார் என்றால் அதற்கு காரணம் பாக்யராஜ் மீது இருந்த தனிப்பட்ட அன்பு. அதேபோல பாக்யராஜ் சிவாஜியை இந்த படத்திற்கு ஒப்பந்தம் செய்தார் என்றால் ஏதாவது ஒரு படத்திலாவது சிவாஜியோடு இணைந்து பணியாற்ற வேண்டும் என்ற தணியாத ஆசைதான் காரணம். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பாக்யராஜ் நடித்து இயக்கிய படம் தாவணி கனவுகள். இவருடன் இணைந்து சிவாஜி கணேசன், ராதிகா, இளவரசி, பார்த்திபன், ராதா, மயில்சாமி உட்பட பலர் நடித்துள்ளனர். இந்த படத்தில் பாரதி ராஜாவும் சித்ரா லட்சுமணனும் கெஸ்ட் ரோலில் நடித்துள்ளனர். பாரதி ராஜாவின் உதவி இயக்குநராக சித்ரா லட்சுமணன் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. படத்தில் military retired man captain Chidambaram கேரக்டரில் சிவாஜி நடித்திருப்பார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் மீது தணியாத வேட்கை கொண்ட கேரக்டரில் பின்னி பெடல் எடுத்திருப்பார் சிவாஜி. ஐந்து தங்கைகளின் திருமணத்தை முடித்து வைக்க போராடும் கேரக்டரில் பாக்யராஜ் நடித்து தனக்கே உரிய முத்திரையை பதித்திருப்பார். இளையராஜாவின் இசையில் பாடல்கள் அனைத்தும் பிரமாதம். முக்கியமா இந்த படத்துல சிவாஜி கணேசன் அவர்கள் ஒப்புக்கொண்டதற்கு காரணம் பாக்யராஜ் மீது இருந்த அன்பு தான் அப்படின்னு சித்ரா லட்சுமணன் அவர்கள் சொல்றாங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே கிடையாது. அதற்காக தான் அவருக்கு நடிகர் திலகம் அப்படிங்கிற பட்டமும் கிடைச்சது. அந்த அளவுக்கு அவருக்கு நடிப்பின் மீது ஆர்வம் இருந்தது.
உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.